சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் மூத்த டாக்டர் ஒருவரை நோயாளியின் மகன் சரமாரியாக கத்தியால் குத்திய சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி போட்டுள்ளது. முக்கிய குற்றவாளியான விக்னேஷ் என்பவன் கைது செய்யப்பட்டுள்ளான். இந்த சம்பவம் நடந்த விதம், பின்னணி பற்றி கூடுதல் தகவல்கள் வெளியாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி போலீசார் கூறியது: கிண்டி அரசு மருத்துவமனையில் செயல்படும் புற்றுநோய் பிரிவின் சிறப்பு நிபுணராக இருப்பவர் DrBalaji Jeganathan. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் பல நோயாளிகளுக்கு இவர் சிகிச்சை அளித்து வருகிறார். இவரிடம் சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகளில் ஒருவர் காஞ்சனா. சென்னை பெருங்களத்தூர் பகுதியில் வசித்து வருகிறார். முதலில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த காஞ்சனா பின்னர் கிண்டி அரசு மருத்துவமனைக்கு வந்தார். மே மாதம் முதல் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. காஞ்சனாவை அவரது மகன் விக்னேஷ் மருத்துவமனைக்கு அழைத்து வருவது வழக்கம். இன்றும் தனது தாயாரை அழைத்துக் கொண்டு விக்னேஷ் வந்தான். புறநோயாளிகள் பிரிவில் அனுமதி சீட்டு வாங்கிக் கொண்டிருந்தான். அப்போதுதான் அந்த வழியாக DrBalaji Jeganathan போவதை கண்டான். அவரிடம் தனது தாய்க்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை குறித்து கேட்டான். இவ்வளவு காலம் சிகிச்சை பெற்றும் அவரை ஏன் குணப்படுத்தவில்லை, நீங்கள் சரியாக சிகிச்சை அளிக்கவில்லை என டாக்டரிடம் வாக்குவாதம் செய்தான். பின்னர் கண்ணிமைக்கும் நேரத்தில் தான் மறைத்து வைத்திருந்த கூர்மையான கத்தியை எடுத்து டாக்டர் கழுத்து, தலை, மார்பில் சரமாரியாக குத்தினான். வேதனையில் அலறி துடித்த டாக்டர் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே சரிந்து விழுந்தார். அங்கிருந்த நோயாளிகளின் உறவினர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் DrBalaji ஜெகநாதனை மீட்டு அதே மருத்துவமனை ஐசியூவில் சேர்த்தனர். டாக்டர் பாலாஜிக்கு சக டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்த கொடூர காரியத்தை செய்த விக்னேஷ் கத்தியை தனது சட்டை பையில் வைத்தான். எந்தவித பதற்றமும் இன்றி சர்வ சாதாரணமாக அங்கிருந்து வரண்டாவில் நடந்து சென்றான். மருத்துவமனை காவலாளிகள், மற்ற நோயாளிகளின் உறவினர்களும் அவனை பின்தொடர்ந்தனர். விக்னேஷ் கையில் கத்தி இருந்ததால் அவனை நெருங்க அச்சப்பட்டனர்.
சிறிது தூரம் சென்ற பிறகு பையிலிருந்த கத்தியை மருத்துவமனை ஜன்னல் வழியாக வெளியே வீசினான் விக்னேஷ். சுதாரித்த காவலாளிகள் உடனடியாக அவனை மடக்கி பிடித்தனர். விக்னேஷுக்கு மக்கள் தர்ம அடி கொடுத்தனர். பின்னர் அவன் கிண்டி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டான். விக்னேஷுடன் மேலும் 3 பேர் வந்திருக்கின்றனர். அவர்களில் ஒருவன் பிடிபட்டு விட்டான். மற்றவர்களை தேடி வருகிறோம் என்று போலீசார் கூறினர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து கிண்டி மருத்துவமனையில் போலீசார் குவிக்கப்பட்டனர். மருத்துவமனையில் பதற்றம் நீடித்தது. இக்கொலைவெறி சம்பவம் டாக்டர்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் உடனடியாக காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை துவங்கியது. தனியார் டாக்டர்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் போராட்டத்திற்கு வரும்படி அழைப்பு விடுத்திருப்பதாக சங்கத்தின் தலைவர் டாக்டர் செந்தில் கூறினார்.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே.
இதற்கிடையே டாக்டரை கத்தியால் குத்திய கொடூர சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்த முதல்வர் ஸ்டாலின் இதுகுறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார்.